அனைவருக்கும் வணக்கம். ஒரு தாய்நாட்டை நேசிக்கின்ற இளைஞனின் தாய்நாடு குறித்த கனவு எப்படி இருந்துவிடப் போகின்றது? இயற்கையை நேசிக்கின்ற மக்கள், தன்னிறைவு பொருளாதாரம், விவசாயம், ஆகச் சிறந்த கல்வி, புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புத்துருவாக்க சிந்தனைகள், வெற்றி பெற்ற மருத்துவ உலகம், உலகளாவிய ரீதியான சாதனைகள், விளையாட்டுத் துறையாகட்டும் அத்தனை விதமான துறைகளிலுமே உலகளாவிய ரீதியில் எங்களுடைய நாட்டினை பெயர் பதிக்கக்கூடிய சாதனைகள், ஆகச்சிறந்த தலைமைத்துவம், ஜனநாயகம், தேசபக்தி கொண்ட இளைஞர்கள், சுற்றுச்சூழல் மாசுக்கள் அற்ற சுற்றுச்சூழல், யாசகம் கேட்காத மனிதர்கள், பிச்சை கேட்காத மனிதர்கள், அதாவது உணவு, உடை, உறையுள் போன்ற அடிப்படை தேவைகள் அனைத்துமே நிறைவு செய்யப்பட்ட ஒரு ஆரோக்கியமான மனித சமுதாயம், அதனை விட லஞ்சம் ஊழல் அற்ற ஒரு சமூக சூழல், பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுத்தப்பட்ட ஒரு சமூக சூழல், ஒரு நாட்டுச் சூழல், மற்ற இனத்தவர்களுடைய மதத்தவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய பகுத்தறிவுத்தன்மை வாய்ந்த அனைத்து இனத்தவர்களுடைய அந்த இயல்பு இவையாகத்தான் இருந்துவிடப் போகின்றது. நீர்வளம், நிலவளம், காட்டு வளம், விவசாய வளம், இரத்தினக்கல் வளம், கனிய வளம், தேயிலை, ரப்பர், தெங்கு பயிர், கடல் வளம், அத்தனை வளங்களும் நிறைந்த எங்களுடைய நாட்டில் இருந்து கொண்டு அந்த வளங்களை பயன்படுத்தாது வேறு நாடுகளுக்கு செல்வது என்பது ஒரு விதத்தில் நியாயமில்லை என்று நாங்கள் எண்ணுகின்றோம். அந்த வகையிலே தாய்நாட்டை நேசிக்கின்ற இளைஞர்கள் தாய்நாட்டின் முன்னேற்றத்திற்காக எவையெல்லாம் செய்ய வேண்டுமோ அவையெல்லாம் தான் எங்களுடைய கனவுகளாக இருந்துவிடப் போகின்றன. நன்றி.